வணக்கம், welcome to E V C Lifestyle. நம்ம இன்றைக்கி வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்து இதெல்லாம் வதங்கி வரத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், நாலு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை நார்மல் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்கிற காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக தான் எடுத்திருக்கேன். காரம் அவ்வளோவா கொடுக்காது. காரம்லாம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பொருளையுமே நல்லா வதக்கி அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிறதில்ல, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த சூட்லேயே தேங்காய் நல்லா வதங்கி வந்துடும். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற மசாலாவோட கன்சிஸ்டன்சி நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். அடுத்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு எட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதோட காம்பை முழுசாக கட் பண்ணாமல் காம்பை கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி போட்டு கட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே பூச்சி புழு எதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் நல்லா தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காயை எண்ணெயில் சேர்த்துனதுக்கப்புறமா எண்ணெய் தெறிச்சு விழ ஆரம்பிக்கும். அதனால் பார்த்து பொறுமையாக சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
கத்திரிக்காய் எல்லா பக்கமும் வதங்கி வரத்துக்காக இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா கத்திரிக்காயை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற கத்திரிக்காய் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா எல்லா கத்திரிக்காய்களையுமே வெளியே எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வதக்கி எடுத்த அதே எண்ணெயில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பத்து டு பன்னெண்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே மசாலாவை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் மிக்சி ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம புளிக்கரைசலும் சேர்க்க போகிறோம். இந்த குழம்பு தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது, கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசலையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். காய் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு டு பத்து நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற காரம் புளிப்பு எல்லாம் கத்திரிக்காய்க்குள்ளே ஏறி கத்திரிக்காய் சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த புளிப்பு காரத்தோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தும் போது டேஸ்ட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு குழம்ப பார்க்கும்போதே தெரியும் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.